முன்ன இல்லாத அளவுக்கு இன்னைக்கு ஏன் பெரிய லெவல்ல சிக்கல்ல இருக்குன்னு முதல்ல புரிந்து கொள்ளணும். நமக்கு இன்னைக்கு ஒரு உதாரணமா அந்த கிருஷ்ணகிரி இந்த பகுதி, சேலம் இந்த இடத்துல ஒரு நாளைக்கு இந்த ஒத்த ஏரியால இங்க இருக்கிற ஒரு உதாரணமா ஒரு நூறு ஸ்கொயர் கிலோமீட்டர் எடுத்துப்போமே, ஒரு நூறு சதுர கிலோமீட்டர் ஏரியால ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் மரணங்கள் நடக்குதுன்னு வச்சுப்போம். ஒரு தௌசண்ட் டெத்து நடக்குன்னா அந்த ஆயிரம் மரணங்கள்ல கிட்டத்தட்ட அறுநூத்தி எழுபது மரணங்கள் வெறும் நான் கம்யூனிகபிள் டிசீஸ் சொல்லக்கூடிய சர்க்கரை, இரத்த கொதிப்பு, புற்றுநோய், மாரடைப்பு, இதுல தான் நடக்குது. சர்க்கரைனா நேரடியாக சர்க்கரை இல்லை, சர்க்கரையினால் சிறுநீரக பாதிப்பு, சர்க்கரையினால் மாரடைப்பு, சர்க்கரையினால் பக்கவாதம், இதுதான் பெரும்பாலான மரணங்களுக்கு காரணம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்ம தினம் நாளிதழ் படிக்கும் போது நேற்று வரைக்கும் நல்லா இருந்தார் சார், வெறும் முப்பத்தஞ்சு வயசு தான், நேற்று ஆபீஸ்ல பார்க்கும்போது என் கூட தான் டீ குடிச்சாரு, ராத்திரி படுத்தாரு, காலையில் எந்திக்கல, திடீர்னு மரணங்கள். இது அதிகமா நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டே வரோம். ஒண்ணு இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸோட மரணங்கள் கூடுது, இன்னொன்னு இளவயதில் நடக்கக்கூடிய மரணங்கள் அதிகரித்து கொண்டு, இங்க மட்டும் இல்ல உலகெங்குமே நடந்து கொண்டிருக்கிறது. அன்னைக்கு பேப்பர்ல படிக்கும் போது இல்ல அன்னைக்கு தொலைபேசியில கேட்கும் போது அன்னைக்கு வந்து ஒரு சொல்லும் போது நமக்கு எல்லாம் பதபதப்பாகுது. அடுத்த நாள் அதை மறந்து நம்மளும் ஓட ஆரம்பிச்சோம்.